இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் முப்பதாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் இப்படி சொல்லுகிறது. இனி நீ அழுது கொண்டிராய், இனி நீ அழுது கொண்டிராய். வேதனை சூழ்ந்த ஒரு சூழ்நிலையிலே நீ காணப்படலாம். விசுவாச வாழ்க்கையிலே எதிர்பார்த்து பார்த்து பார்த்து இருந்து கண்கள் பூத்து போன நிலைமையிலே நீ அமர்ந்திருக்கலாம். ஆனாலும் நீ கர்த்தரை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது கர்த்தர் உனக்கு உருக்கமாக இறங்குகிறார் என்று வார்த்தை சொல்லுகிறது. என்னை நோக்கி கூப்பிடுங்கள் என்ற வார்த்தையின்படியே நெருக்கமான ஒரு சூழ்நிலை, எதிர்பார்க்கும் பார்ப்பின் மத்தியிலே அமர்ந்திருக்கிற ஒரு சூழ்நிலை, அல்லது உன் சரீர பலவீனத்தின் நிமித்தமாய் அழுது கொண்டிருக்கிற ஒரு சூழ்நிலையிலே நீ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது அவர் உனக்குள்ளே அற்புதம் செய்கிறார். நீ அழுது கொண்டிராய் என்ற வார்த்தை உனக்குள்ளே பலமாய் வந்து நிறைவேறும். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது பர்திமேயு என்ன குருடன், ஆண்டவரே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று கூப்பிட்டான். முன்னிலும் அதிகமாய் கூப்பிட்டான். இயேசு நின்று அவன் பார்வை அடையும்படியாய் அற்புதங்களை செய்தார். அவன் கண் பார்வை பெற்றவனாக ஆண்டவருக்கு பின் சென்றான் என்று வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, உன்னுடைய கூப்பிடுதலுக்கும் அவர் இறங்குகிறார். உன்னுடைய சத்தத்தை அவர் கேட்கிறார். உன்னுடைய அங்கலாய்ப்பை அவர் பார்க்கிறார். உன் நடுவிலே கடந்து வந்து ஆராய்ந்து முடியாத பெரிய அதிசயங்களையும் எண்ணி முடியாத அற்புதங்களையும் உனக்குள்ளே செய்கிறார். எனவே நீ இனி நீ அழுது கொண்டீராய். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி கூப்பிடு. அவர் ஒருவரே அதிசயங்களினாலே உன்னை நிரப்புகிறவர். அவர் ஒருவரே உன் கண்ணீரை துடைக்கிறவர். அவர் ஒருவரே உனக்கு சகாயம் பண்ணுகிறவர் என்பதை மறந்து போகாதே. இயேசுவை நோக்கி கூப்பிடு. அவர் உனக்குள்ளே பெரிய காரியங்களை செய்கிறார். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, வேலைக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும். யாரெல்லாம் தேவைகளின் மத்தியிலே நாட்களாக பல நாட்களாக காத்திருக்கிறார்களோ அவர்களை பலப்படுத்தும். கூப்பிடுதலை கேட்டு கர்த்தர் அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். பர்திமேயு குருடனுக்கு நீர் ஒரு பெரிய அற்புதத்தை செய்தீர். அதே அற்புதம் கூப்பிடுகிற யாவர் மீதும் இறங்கட்டும், வல்லமை இறங்கட்டும், பலவீனங்கள் நீங்கி போகட்டும். அற்புதம் இயேசுவின் நாமத்தினாலே நடக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே சுகத்தை பெற்றுக் கொள்ளட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.